நான் சுந்தர்லால். இது Computer Facts Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்யூட்டர் சிஸ்டத்துடைய பார்ட்ஸும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Major important parts of the computer வந்து mother board, central processing unit chip, C P U fan, cooling fan, RAM module, V G A card, graphics card, sound card, hard disk, data storage and D V D drive. இதெல்லாம் இன்டர்னலாக வர்றது காம்பனண்ட்ஸு. எக்ஸ்டர்னலாக monitor, display monitor, audio speaker, keyboard for input and mouse. இது போக வெப் கேமரா இருக்கும். And computer main part mother போர்டும் central processing unit, அதாவது C P U. Mother board and central processing unit C P U. இதுதான் மதர் போர்டு. மதர் போர்டு தான் ஹார்ட் ஆஃப் the PC, அதாவது கம்ப்யூட்டர் சிஸ்டம். இந்த மதர் போர்டில் சிபியூ சிப் ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு சாக்கெட் இருக்கும். மெமரி ரேமை ஃபிக்ஸ் பண்ணுற ஸ்லாட்ஸ் இருக்கும். அது போக பவர் கனெக்டர். இதில் தான், இந்த போர்டில் தான் பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுவாங்க. இதில் இந்த போர்டில் மாடல் நம்பர் இருக்கும். இதெல்லாம் சாட்டா போர்ட்டு, அதாவது ஹார்ட் டிஸ்கை கனெக்ட் பண்ணுறது. எஸ்எஸ்டியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பிசிஐ எக்ஸ்பிரஸ் ஸ்லாட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது லேட்டஸ்ட் எஸ்எஸ்டி டிரைவ் ஃபிக்ஸ் பண்ணுறது. இந்த பிசிஐ ஸ்லாட்டில் தான் video graphics card, network card, sound கார்டெல்லாம் fix பண்ணுவாங்க. இது எக்ஸ்டர்னல். இந்த இதில் இருக்கிற அந்த மதர் போர்டு நம்பர் தான் இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாடல் நம்பர் தான் இந்த சிப்புக்கு ஏற்றபடி டிசைன் பண்ணுவாங்க. The functions of the mother board and C P U. இந்த மதர் போர்டில் தான் எல்லா பார்ட்ஸையும் அசம்பிள் பண்ணுவாங்க. இது physical platform, acts as a physical platform. It delivers power to all connected component, provides pathway, data bus எல்லாம் இதில் தான் இருக்கும். பயோஸ், அதாவது ஒரு சின்ன சிப் இருக்கும், பயோஸ்ன்னு பேர் அது. இப்போ லேட்டஸ்ட்டாக யூஇஎஃப்ஐ, யூனிஃபைடு எக்ஸ்டென்சிபிள் ஃபர்ம்வேர் இன்டர்ஃபேஸ்னு பேர். இந்த சிப்பில் தான் கம்ப்யூட்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான firmware. Firmware is is a small software. அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. சிபியூட இம்பார்ட்டன்ட் வந்து இதுதான் பிரெயின் ஆஃப் the computer. இது வந்து retrieves process and instruction from memory. அதாவது மெமரியில், ரேமில் இருக்கிற டேட்டாவை அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ரீட் பண்ணி ப்ராசஸ் பண்ணும். Actual operation specified by the instruction including calculations எல்லாம் பண்ணும். டிசிஷன் மேக் பண்ணும். எல்லா காம்பனண்ட்டும் கனெக்டட் காம்பனண்ட்டை கண்ட்ரோல் பண்ணும்.
மதர் போர்டில் இருக்கிற போர்ட், மெயின் போர்ட்டு மதர் போர்டில் என்னெல்லாம் இருக்குன்னா, இது P S two keyboard connecting port, இது P S two mouse connecting port. இதெல்லாம் ஓல்டு, இப்போதைக்கு எல்லாமே யூஎஸ்பியில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த U S B port universal serial serial பஸ்ன்னு பேர், இந்த போர்ட்டில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சீரியல் கம்யூனிகேஷன் போர்ட் இருக்கும். இது வந்து முன்னாடி மோடம், இன்டர்நெட் மோடம் கனெக்ட் பண்ணுற போர்ட்டு. இப்போதைக்கு இது யூஸ் பெரும்பாலும் கம்ப்யூட்டரில் இருக்காது. பேரலல் போர்ட்டு, ஓல்டு பிரிண்டர்ஸ் எல்லாம் இதில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இது யூஸில் இருக்காது. விஜிஏ போர்ட்டு, இது இம்பார்ட்டன்ட் போர்ட்டு, இதுதான் மானிட்டர் கனெக்ட் பண்ணுவாங்க. இது போக இன்னும் இது ஓல்டு டைப் ஆஃப் மானிட்டர். இப்போ வர்ற மானிட்டர்லாம் ஹெச்டிஎம்ஐ கனெக்ட் பண்ணுவாங்க. ஹெச்டிஎம்ஐன்னா ஹை டெஃபினிஷன் மீடியா இன்டர்ஃபேஸ்ன்னு பேர். இது வீடியோ விஜிஏன்னா வீடியோ கிராஃபிக்ஸ் அரே போர்ட்டுன்னு பேர். இதுதான் மானிட்டருக்கு கனெக்ட் பண்ணுறது. இது போக நெட்ஒர்க்கு கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் லேன் போர்ட்டுன்னு பேர். இது audio connections, mic, headphone set, அப்புறம் ஆடியோ இன் கனெக்ட் பண்ணுறது. சிபியூ ஆர்கிடெக்சர், சிபியூ வந்து நார்மலாக ஒரு சிபியூவில் டிவைட் பண்ணி கோர்ஸ் இருக்கும் இன்டர்னலாக, ஃபிசிக்கலாக. இந்த கோர்ஸ் வந்து அது இன்னொரு ப்ராசர் மாதிரி ஒர்க் பண்ணும். இப்போ நார்மலாக இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கோர்ஸ் வரைக்கும் இன்டெல் சிப்பில் இருக்குது. அண்டு நைன்டி சிக்ஸ் கோர் வரைக்கும் ஏஎம்டி ப்ராசஸில் இருக்குது, அதாவது பெரிய கம்ப்யூட்டர்ஸில். இது போக அந்த கோரை வர்ச்சுவலாக டிவைட் பண்ணுவாங்க, அதாவது இமேஜினரி டிவிஷன். அது வந்து ரெண்டாக டிவைட் பண்ண முடியும். அதுக்கு பேர் வந்து த்ரெட்டுன்னு பேர். ஒவ்வொரு கோருக்கும் மேக்ஸிமம் ரெண்டு த்ரெட் இருக்கும். கிளாக் ஸ்பீடு, இந்த சிபியூடைய ஸ்பீடு தான் டிசைட் பண்ணுறது கம்ப்யூட்டருடைய பெர்ஃபார்மன்ஸை. இதை மெஷர்டு இன் கிகாஹெர்ட்ஸ், கிகாஹெர்ட்ஸில் மெஷர் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பில்லியன் ஆப்ரேஷன் பெர் செகண்டு. நம்ம த இதில் சொல்கிறதா இருந்தால் hundred crores per operation per second பண்ணும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஐ நைன் ப்ராசஸர் வந்து six point two gigahertz speed வரைக்கும் அட்டைன் பண்ண முடியும்.
Second part random accessible memory, அதாவது ரேம்னு சொல்லுவாங்க. ரேமுடைய கெப்பாசிட்டி ஸ்பீடை பொறுத்தும் கம்ப்யூட்டருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
கம்ப்யூட்டரில் இன்டர்னலாக டெம்பரரியாக டேட்டா ஸ்டோர் பண்ணுற மாடியூல்ஸு, இதுக்கு இந்த ரேம் மாடியூல்ஸு இது ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது ஃபிக்ஸ் பண்ணுற diagram. Types of RAM, two types of RAM இருக்குது, static versus dynamic RAM. Static RAM வந்து என்னென்னா, என்ன டிஃப்ரென்ஸுன்னா ரிலையபிள், அது அதான் ஃபாஸ்ட்டாக டேட்டாவை நம்ம ரீட் பண்ண முடியும். ஆனால் ட்ராபேக் என்னென்னா அது பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் ஆகி தான் வரும் போர்டில்.
Dynamic RAM அதுதான் நம்ம யூஸ் பண்ணுறது எக்ஸ்டர்னலாக. அது கெப்பாசிட்டி எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மாடியூல்ஸ் ஸ்லாட் இருக்கும், மாடியூலை வாங்கி அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். RAM capacity is measured in gigabyte and data transfer gigabyte per second. D D RAM அதாவது டைனமிக் ரேமுடைய type S D R synchronous data rate and D D R di double data ரேட்னு two types of RAM இருக்குது. டைனமிக் ரேமு. அந்த டைனமிக் ரேமில் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டபுள் டேட்டா ரேட்டு லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது. இதில் இப்போ வெர்ஷன்ஸ் இருக்குது, D D R three, D D R four, D D R five வரைக்கும் கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்குது. இதோடைய capacity maximum sixty four G B in one module. நமக்கு ரெண்டு மாடியூல் ஃபிக்ஸ் பண்ணலாம் நார்மலாக. And speed up to fifty one point two gigabyte per second. Memory ஜென்ரேஷனும் mother போர்டுக்கு காம்பேட்டபிலிட்டி இல்லை. எல்லா மதர் போர்டும் எல்லா மெமரி ஜென்ரேஷனும் அக்செப்ட் பண்ணிக்காது.
மூணாவது கேட்டகரி ஆஃப் டிவைசஸ் வந்து ஸ்டோரேஜ் டிவைசஸ். அதில் ப்ரைமரி ஸ்டோரேஜ், செகண்டரி ஸ்டோரேஜ்னு ரெண்டு சப் டைப் இருக்கிறது.
Primary storage almost temporary storage மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. செகண்டரி ஸ்டோரேஜ் தான் நம்ம டேட்டாவை பர்மனெண்ட்டாக ஸ்டோர் பண்ண வைக்க முடியும். ப்ரைமரி ஸ்டோரேஜில் ரெண்டு type, RAM random accessible memory, ROM read only memory. RAM is called random ஆக்சஸ்னால் என்னென்னா, அது மெமரியில் எந்த லொக்கேஷனில் டேட்டா இருந்தாலும் அதுக்கு ஒரு லொக்கேஷன் அட்ரஸ் இருக்கும். ஸோ டைரெக்டாக டேட்டாவை ரீட் பண்ண முடியும். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து வாலட்டைல் மெமரி. வாலட்டைல்னால் நீங்கள் டேட்டா வந்து ரொம்ப நேரம் அது ஹோல்டு பண்ணிக்க முடியாது. ஸோ அப்பப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். ROM read only memory. Read only memory வந்து நான் வாலட்டைல். ஒன்ஸ் ஒரு ஸ்டோர் பண்ணியாச்சுன்னா பெர்மனெண்ட்டாகவே இருக்கும் அது. இது நார்மலாக சிபியூ மதர் போர்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணியே வரும். இது ஒரு சின்ன சிப்பு தான். இதில் தான் ஃபர்ம்வேர், அதாவது BIOS or U E F I instruction start பண்ணுற கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. செகண்டரி ஸ்டோரேஜ் டிவைசஸ், இது பெர்மனெண்ட்டாக டேட்டா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காகவும் ப்ரோக்ராம் ஸ்டோர் பண்ணுறதுக்காகவும். ஹார்ட் டிஸ்க்கு, இந்த ஹார்ட் டிஸ்க்கு ஒரு ரொட்டேட்டிங் ட்ரம் இருக்கும். இதில் ஒரு ஹெட் இருக்கும் ரீட் பண்ணுறதுக்கு, ஸ்டோர் பண்ணுறதுக்கும். மேக்ஸிமம் கெப்பாசிட்டி இப்போதைக்கு தேர்ட்டி சிக்ஸ் டெராபைட் வரைக்கும் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா, டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது maximum speed hundred M B P S to two hundred M B P S. Solid state drive, இதுதான் ஹார்ட் டிஸ்க்கு பதிலாக இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இது செமி கண்டக்டர், இதில் ரொட்டேட்டிங் பார்ட்ஸ் இருக்காது. இது வந்து ரெண்டு டைப் உண்டு. சாட்டா, சாட்டான்னா நம்ம ஹார்ட் டிஸ்க்குடைய இன்டர்ஃபேஸ்லேயே கனெக்ட் பண்ணலாம். N V M E non volatile memory express S S D, அது இந்த டைப்பு. இது வந்து அதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக் ஸ்லாட் இருக்கும், அதில் தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். Very fast.
S S D capacity இப்போதைக்கு கரண்ட்லி சிக்ஸ்டீன் டெராபைட் வரைக்கும் இருக்குது. Transfer capacity seven thousand megabyte per second speed. U S B flash drives and memory cards. இது வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து இன்னொரு கம்ப்யூட்டர் டேட்டா ஸ்டோ டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணுறோம். இது பென் ட்ரைவ்னு சொல்லுவாங்க, ஃப்ளாஷ் டிரைவ் இதுக்கு பேர். இது ஒன்று மெமரி கார்டு. மெமரி கார்டு நார்மலாக ஸ்மால் டிவைசஸ் லைக் மொபைல்லெல்லாம், மொபைலு கேமராலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆப்டிக்கல் டிஸ்க்கு இது முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போதைக்கு கரண்ட்லி ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறாங்க. D V D and Blu-ray disc, C D, D V D, Blu-ray. இந்த சிடி எல்லாம் இப்போதைக்கு கரண்ட்லி யூஸே இல்லை. டிவிடி எல்லாம் பெர்மனெண்ட்டாக ப்ரோக்ராம் சேல் பண்ணுறவங்க இதில் தான் ரெக்கார்ட் பண்ணி சேல் பண்ணுவாங்க. இது capacity up to seventeen G B வரைக்கும் இருக்குது. ப்ளூரேவுடைய கெப்பாசிட்டி இது முன்னாடி கேம் எல்லாம் லோட் பண்ணுறது யூஸ் பண்ணுவாங்க. Twenty five G B to fifteen G B வரைக்கும் இருக்குது.
நாலாவது பார்ட் வந்து கம்ப்யூட்டர்கிட்ட பவர் சப்ளையிங் பார்ட்ஸ். கம்ப்யூட்டருக்கு இன்டர்னலாக பவர் சப்ளை பண்ணுறது, அதாவது மதர் போர்டுக்கு பவர் டிவைசஸ், கனெக்டட் டிவைசஸ்க்கெல்லாம் பவர் சப்ளை பண்ணணும். ஒவ்வொரு டிவைஸும் ஒவ்வொரு வோல்டேஜும் ஒவ்வொரு கரண்ட் ரேட்டிங்கில் இருக்கும். அதுக்கு தேவையான பவரை சப்ளை பண்ணுறது இன்டர்னலாக சுவிட்ச் mode power supply unit, S M P S யூனிட்னு சொல்லுவாங்க. இது ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி சப்ளை பண்ணும். லேப்டாப்புக்கு இன்டர்னலாக சப்ளை பண்ணுற யூனிட் வந்து பேட்ரி சிஸ்டம். இந்த யூபிஎஸ் சிஸ்டம் வந்து எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை. டெம்பரரியாக பவர் கனெக்ஷனில் ஏதாவது இன்ட்ரப்ஷனோ ஃபெயிலியராக இருந்ததுன்னா கம்ப்யூட்டருக்கு தேவையான சப்ளை பண்ணும். லேப்டாப்பு அடாப்டர், இது வந்து இப்போ லேப்டாப்புடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணுறது. இது எல்லாத்துக்கும் input voltage hundred to two forty volt தான். அவுட்புட்டு எஸ்எம்பிஎஸ்லேருந்து அவுட்புட் வந்து வேரியஸ் வோல்டேஜில் வரும். Plus three point three voltage வந்து logic circuit, expansion card, audio card, அந்த கார்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற voltage. Plus five voltage U S B டிவை devices, நம்ம யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணுற மொபைலோ எல்லாமே ப்ளஸ் ஃபைவ் வோல்டேஜ் கிடைக்கும். Twelve volt graphics card, hard drive, fan, இந்த மாதிரி பவர் மேக்ஸிமம் ட்ரைன் பண்ணுற யூனிட்டுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறது twelve volt. Five volt stand laptop அடாப்டருடைய output வந்து nineteen to twenty voltage.
Fifth important part வந்து video graphics card.
V G A, H D M I graphics cards. இந்த விஜிஏ கிராஃபிக்ஸ் அரேன்னு சொல்லுவாங்க. விஜிஏ கார்டு முன்னாடி வந்து யூஸ் பண்ணது, இப்போதைக்கு லேட்டஸ்ட் வேறு அட்வான்ஸ் கிராஃபிக்ஸ் கார்டெல்லாம் வருது. இதுதான் பேசிக்கு. இது கம்ப்யூட்டர் மதர் போர்டில் இன்பில்ட்டாகவும் வரலாம், எக்ஸ்டர்னலாக நம்ம
ஆட் பண்ணிக்கலாம். இது விஜிஏ கனெக்டர் போர்ட்டுன்னு மதர் போர்டு. இது கேபிள், விஜிஏ கேபிள் கனெக்ட் பண்ணுறது. இந்த ரெண்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது மானிட்டரில் ஒரு சைடும் மதர் போர்ட்டில் ஒரு சைட்லையும் கனெக்ட் பண்ணணும். கேரக்டரிஸ்டிக்ஸ், விஜியோட கேரக்டரிஸ்டிக்ஸ்னால் இது அனலாக் சிக்னல், இது டிஜிட்டல் கிடையாது, ஆர்டினரி அனலாக் சிக்னல் தான். ஃபிஃப்டீன் பின் கனெக்டர் இருக்கும் இதில். நோ ஆடியோ, ஒன்லி வீடியோ மட்டும்தான் விஜிஏல டிரான்ஸ்மிட் ஆகும். High definition multimedia interface H D M I. அது ஹெச்டிஎம்ஐ எல்லாம் இப்போதைக்கு எல்லா கார்டுலேயும் வருது. ஹெச்டிஎம்ஐனா அந்த போர்ட் இப்போ advanced power video transmission interface இது. இது டிஜிட்டல், இதில் வர சிக்னல் எல்லாம் டிஜிட்டல். அதாவது அந்த டிஜிட்டல் டிவிக்கெல்லாம் இதெல்லாம் கனெக்ட் பண்ண முடியும். மானிட்டரை டிவியாக கனெக்ட் பண்ணுறதும் இதில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஹெச்டிஎம்ஐ இது ஆடியோ வீடியோ ரெண்டும் சேர்த்தே டிரான்ஸ்மிட் பண்ணும். ஸோ செப்பரேட்டாக நமக்கு தனியாக ஆடியோ போர்ட் வழியாக சவுண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டைரெக்டாக டிவியில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா டிவிலேயே எல்லா சவுண்டும் வரும். Supports various resolution up to eight K and ten K resolution வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதாவது ஹை குவாலிட்டி வீடியோ நம்ம இதில் பார்க்க முடியும். கன்ஸ்ட்ரக்ஷன், இது இதுதான் போர்ட்டு, ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, இது ஹெச்டிஎம்ஐ கேபிள். இதில் டைப்ஸ் ஆஃப் ஹெச்டிஎம்ஐ ஸ்பீடை பொறுத்து premium high speed, ultra high ஸ்பீடுன்னெல்லாம் இதுக்கு வச்சு வேரியேஷன் இருக்குது. கனெக்டர் டைப்பை பொறுத்து இது வேரி ஆகும். கனெக்டர் டைப்புன்னா இது வந்து ஸ்டாண்டர்டு ஏ டைப்புன்னு சொல்லுவாங்க, இது ஸ்மாலர் டைப்பு சி டைப்புன்னு சொல்லுவாங்க, இது மினியேச்சர் டைப்பு டி டைப்புன்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு டிவைஸுக்கு ஏற்றபடி இந்த type. Type of graphics card, integrated graphics card mother போர்ட்லேயே இன்பில்ட்டாகவே இருக்கும். இந்த மதர் போர்ட்லேயே இருக்கிற graphics card, dedicated graphics card இது. இதில் அந்த கூலிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இருக்கும். இதை அப்படியே அந்த பிசிஐ ஸ்லாட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், செப்பரேட்டாக இருக்கும் இது. Sixth part audio card or sound card. Types of sound card, integrated sound card, mother போர்டில் இன்பில்ட்டாகவே சவுண்ட் கார்டு வரும், செப்பரேட்டாகவும் சவுண்ட் கார்டு வரும். இது வந்து பிசிஐ ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது போக எக்ஸ்டர்னல் யூஎஸ்பி சவுண்ட் கார்டு, தனியாக யூஎஸ்பி போர்ட்டில் கூட நம்ம கனெக்ட் பண்ணி. Next important card network card. Network card importance என்னென்னா, இது இதெல்லாம் LAN connections, local area network, internet எல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த network card. Wired network card and wireless network card இருக்குது. வயர்டு நெட்ஒர்க் கார்டு வந்து நம்ம கேபிளாக டைரெக்டாக ஒயராக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒயர்லெஸ் நெட்ஒர்க்கு டைரெக்டாக மொபைல் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்டு யூஎஸ்பி நெட்ஒர்க் அடாப்டர், அது யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணிட்டு லேன் கேபிளாக அதில் கனெக்ட் பண்ணி. Another important part of the computer சிஸ்டம்ங்கிறது monitor or display unit.
Monitor and display devices, இதுதான் main another part of the computer. இந்த மானிட்டர் இருந்தால் தான் நம்ம எல்லாமே video editing, audio editing, Word editor எல்லாமே நம்ம யூஸ் பண்ண முடியும். மானிட்டர் போக அதர் டிவைசஸ் டிவியை கூட நமக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னலாக ப்ரொஜெக்டர் ஆல்சோ யூஸ் யூஸ் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க முடியும். Types of monitors, display technology பொறுத்து L C D liquid crystal display monitor, L E D light emitting diode monitor இப்போ கரண்டில் யூஸில் இருக்குது. இதனுடைய advance level O L E D and curved monitors. ஓஎல்டினா organic light emitting diode, அது அனதர் வெரைட்டி ஆஃப் எல்இடி. இதனுடைய ஃபீச்சர்ஸ் என்னன்னு சொன்னால், இதனுடைய ரெசல்யூஷன் மேக்ஸிமம் எவ்வளோ ஹை குவாலிட்டியாக, ரெசல்யூஷன் மீன்ஸ் ஹை குவாலிட்டியாக நம்ம பிக்சர் பார்க்குறது. இப்போ வந்து full H D, ultra H D and four K resolutions எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஃபோர் கேலாம் போனீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக வியூ இருக்கும். அப்புறம் ரிஃப்ரெஷ் ரேட்டு, கண்ணுக்கு இரிட்டேஷன் வரக்கூடாதுன்னா அந்த ரிஃப்ரெஷ் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஹெட்ஸில் சொல்லுவாங்க. நார்மலாக sixty hertz up to two forty hertz வரைக்கும் இருக்கும். இந்த ஹெட்ஸ் அதிகமாக ஆக கம்ப்யூட்டர் ப்ராசஸிங் பவர் ஜாஸ்தியாக தேவைப்படும், கண்ணுக்கு இரிட்டேஷன் இருக்காது. ரெஸ்பான்ஸ் டைம், அதாவது ஒரு இமேஜ் அடுத்த இமேஜ் போகணுன்னா அது மில்லி செகண்டில் தான் இருக்கும். அந்த இமேஜை ரீட்டைன் பண்ணிடக்கூடாது. அப்போ தான் அது கோஸ்ட் இமேஜ் தெரியாமல் நல்ல கிளியராக தெரியும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் டிவைசஸ் வந்து கீபோர்டு அண்டு மவுஸ். கீபோர்டு வந்து மெயினாக இன்புட் டிவைஸ். அது நம்ம கம்ப்யூட்டருக்கு இன்புட் கொடுக்கணுன்னா வேர்டில் எடிட் பண்ணும்போதோ வேறு ஏதாவது இன்புட் கொடுக்கணுன்னா ஏரோ மூவ் பண்ணுறது எல்லாமே நம்ம கீபோர்டு யூஸ் பண்ணிக்குவோம். மவுஸ் வந்து கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபாஸ்ட்டாக நம்ம லொக்கேஷன் மாற்றுறதுக்கு, செலக்ட் பண்ணுறதுக்கு, கிளிக் பண்ணுறதுக்கு மவுஸை யூஸ் பண்ணுவாங்க. ஒயர்டு அண்ட் ஒயர்லெஸ், இது ஒயர்டாகவும் இருக்குது, ஒயர்லெஸ். ஒயர்லெஸ் டெக்னாலஜி நார்மலாக ப்ளூடூத் டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டு type of keyboard and mouse. இன்னொரு கேட்டகரி ஆஃப் கீபோர்டு என்னென்னா மெக்கானிக்கல் கீபோர்டு. மெக்கானிக்கல் கீபோர்டுனா சுவிட்ச் டைப் ஆஃப். இன்னொரு டைப் ஆஃப் எர்கனாமிக் கீபோர்டு, இந்த கை வலி வராமல் இருக்கிறவங்களும் செலெக்ஷன் பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா கீஸு அந்த ஷேப்பெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டு மாற்றி இருக்கும். அதுக்கு எர்கனாமிக் கீபோர்டுன்னு பேர். இன்னொரு type of keyboard membrane keyboard. இப்போ லேப்டாப்பில் இருக்கிறது, இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற கீபோர்டெல்லாம் மெம்பரின் டைப் கீபோர்டு லே அவுட்டு, இது இம்பார்ட்டண்ட்டு. இது முன்னாடி கொர்ட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட் ரோ பார்த்தீங்கன்னா கியூடபிள்யூஇஆர்டிஒய் கொர்ட்டி, இதுதான் ஸ்டாண்டர்டு கீ கீபோர்டு. இது வந்து முன்னாடி டைப்ரைட்டர் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து வந்த கீபோர்டு. அதுக்கப்புறம் வேறு ரெண்டு கீபோர்டு ட்ரை பண்ணாங்க, ஆனால் அது பாப்புலர் இல்லை. அது Dvorak and Colemark. Mouse parts and types.
மவுஸுக்கு left button, right button, scroll வீல்னு மூணு பட்டன் பார்ட் இருக்கும். இந்த ஸ்க்ரால் வீலு மேலேருந்து கீழே மவுஸை மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. வேர்ட் எடிட்டர்லாம் யூஸ் பண்ணும்போது லெஃப்ட் பட்டன் மவுஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு, right button context set sensitive menu, அந்த இடத்துல ஏதாவது மெனு ஷார்ட்கட் இருந்ததுன்னா ரைட் மவுஸில் வரும். பாட்டமில் என்ன இருக்குன்னா ஒரு லைட் எமிட்டிங் எல்இடி இருக்கும். அது ஒரு லைட்டை டிடெக்ட் பண்ணுற ஒரு டிவைஸ் இருக்கும். இதில் mouse type optical mouse, L E D லைட்டை யூஸ் பண்ணும். Laser mouse similar to optical mouse, but laser diode தான் அதை டிடெக்ட் பண்ணும். Wired mouse and wireless mouse.
Other useful devices for the computer வந்து web camera, headphone and mic.
Mic. இந்த வெப் கேமரா வீடியோ சேட் பண்ணுறது, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, இது எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பண்ணுற டிவைசஸ் தான். லேப்டாப்பில் மட்டும் பேனலில், டிஸ்பிளே பேனல்லே மேலே இருக்கும். ஹெட்ஃபோனு அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஆடியோ கேட்கணுன்னா ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. மைக்கு தான் நம்ம பேசுகிறத டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் வீடியோ சேட் பண்ணும்போது டிரான்ஸ்மிட்டும் பண்ணும்.
ஃபைனலாக computer case and laptop panels.
இதில் தான் எல்லா பார்ட்டும் அசம்பிள் பண்ணுவாங்க. இந்த கேஸுடைய பொறுத்து டவர் டைப் கேஸு, டெஸ்க்டாப் கேஸுன்னு, மினி கேஸுன்னு மூணு டைப் ஆஃப் இருக்குது. லேப்டாப் பார்ட்டு, லேப்டாப்புக்கும் ஆல்மோஸ்ட் சிமிலர் பார்ட்டு தான், பட் அதனுடைய சைஸு, பொசிஷனிங் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எக்ஸ்டர்னல் வியூ. இதில் வெப்கேம் இருக்கும். இது ஸ்க்ரீன் ஆர் டிஸ்பிளே, இது கீபோர்டு, டச் பேடு, இது U S B port, cooling vent, charging port, power button. இது இன்டர்னல் அரேஞ்ச்மெண்ட்டு. இது கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு லேப்டாப்புக்கு ஏற்றபடி வேரியேஷன் இருக்கும். Please subscribe our channel.